சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் அன்றி தளர்ந்தவருக்கு ஒன்று ஈகைக்கு எனை விதித்தாய் இலையே. இலங்காபுரிக்கு போகைக்கு நீ வழி காட்டென்று போய்க்கடல் தீக்கொழுந்த வாகைச்சிலை வளைத்தோன் மருகா மயில் வாகனனே. இந்த பாடலின் பொருள், இறப்பதற்கும் மீண்டும் பிறப்பதற்கும் அன்றி தளர்ந்தவருக்கு கொடுத்து உதவ என்னை விதிக்கவில்லையே. இலங்கைக்கு செல்வதற்கு நீ வழிகாட்டு என்று வெற்றி பொருந்திய கோதண்டத்தை வளைத்து கடலில் தீப்பற்ற செய்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் மருமகனே. இந்த பாட்டில் வந்து இப்போ ராமச்சந்திர மூர்த்தின்னா நாராயணர், நாராயணோட மருமகன் வந்து நம்ம முருகன், சரிங்களா? இது வந்து பல பாட்டில் வந்து அருணகிரிநாதர் பாடுறார். சரி, எல்லாம் ஓகே. இந்த பாட்டில் நமக்கு என்னங்க சொல்ல வராரு? தெரிஞ்ச விஷயத்தையே திருப்பி சொல்றாருன்னா இல்லை. இதில் வந்து முக்கியமான லைன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறப்பதற்கும் பிறப்பதற்கும். இதில் வந்து நம்ம வந்து ரொட்டேஷன்லேயே இருக்கோம். இன்னைக்கு செத்து போயிட்டு நாளைக்கு திருப்பி பிறக்கிறது, திருப்பி அதே ரொட்டேஷன், திருப்பி படாத பாடு இந்த லைஃப்பில் எல்லாம் பட்டு மன கஷ்டம், பண கஷ்டம், இஷ்டத்துக்கு கஷ்டப்பட்டு இவன் பண்ணிட்டான் அவன் பண்ணிட்டான், அந்த மாதிரி நிறைய கஷ்டம் திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி ஏன் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, நாம் வந்து கேட்டவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது, சரிங்களா? ஏன்னா நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, இந்த சுழற்சியிலேருந்தே மீண்டுடலாம் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.